நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு எக்ஸ்டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி, அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் நூற்றி இருபது மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering, power steering, brake, oil பிரேக்குங்க. கிளச்சில் double clutch option வந்து வருங்க. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் உள்ள டிராக்டர் தான். டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. லோனெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூர்லேருந்து பார்த்தா ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துலைங்க, திருச்சியிலேருந்து ஜேஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. இரண்டு இடமுமே பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு லோன் தேவைப்பட்டதுனால ஓனர் தரப்பிலிருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பேலர் ஓட்டுறதுக்கு நல்ல வண்டின்னு சொல்லாங்க. சைடு கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி எடுக்கும் நண்பர்கள் தாங்க ஃபஸ்ட்டு ஓனர். ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.